ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். சமீபமாக வர செய்திகளும் கருத்து கணிப்புகளும் எல்லா அரசியல் விமர்சனங்களும் பார்த்திங்கன்னா சுற்றி வளைச்சி வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்றாக, இந்த திராவிட கட்சிக்கு மாற்றாக ஒரு மாற்று சக்தி வேணும், அல்லது மாற்று அரசியல் கட்சிகள் வேணும் அப்படின்னு பேசக்கூடிய அந்த மக்கள் Annamalai, பாரதிய ஜனதா கட்சி, naam tamilar, Seeman இந்த ரெண்டையும் வந்துட்டு கிட்டத்தட்ட சம அளவில் வந்து ஒப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். நல்ல மூத்த தலைவர்கள் தான், நல்ல அனுபவம் இருக்கிறது. இரண்டு கட்சிகளும் ஒன்றாக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி பல தரப்புல இருந்து எழுப்பப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு, naam tamilar கட்சியினுடைய செல்வாக்கு ரெண்டும் மாற்று சக்தியாக தமிழ்நாட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, போட்டியாக சமமாக இருக்கிறது அல்லது இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது அப்படின்ற வார்த்தைகளை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை தமிழ் இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருப்பது naam tamilar கட்சி. அதற்கு இணையாக Annamalai அப்படின்ற அளவுக்கு அந்த வார்த்தையை கொண்டு வந்து செருகிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஆட்கள் திராவிட அரசியலில் பார்த்தீங்கன்னாக்கா அம்பேத்கரோட பெரியாரை இணைச்சி இணைச்சி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டும் ஒன்றா அப்படின்றது நம்ம வேறு தளத்தில் விவாதிப்போம். இங்கே அந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு ஒப்பீடை வந்து செய்துக்கிட்டே இருக்கிறது. என்னென்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு, naam tamilar கட்சியினுடைய செல்வாக்கு ரெண்டுமே நீங்கள் பார்க்கணும். naam tamilar கட்சி இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தமிழ்நாட்டில் சமீப காலமாக 2010 இப்போ வரைக்கும் உங்களுக்கு எத்தனை போராட்டங்கள் இந்த மக்களுக்காக மக்கள் பிரச்சனையில் வந்து முன்னே நின்று இருக்குது. இந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி Annamalai, அதற்கு முன்பாக இருந்த தலைவர் எல்முருகன், அதற்கு முன்பாக இருந்தவர்கள், அதாவது 2010 கணக்கு வச்சுக்கோ, ரெண்டு சரிசமமாக பாரதிய ஜனதா கட்சி 2010 இந்த தேதி வரைக்கும் எத்தனை மக்கள் பிரச்சனைக்காக போராடி இருக்கிறது அப்படின்ற கேள்வி இருக்குது. ரெண்டையும் சமமாக வச்சு பார்ப்போம். ரெண்டும் மாற்று சக்தியாக பார்க்குறாங்கன்னா எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற கேள்வி இருக்கிறது உங்களுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நெல்லையில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கனிம வள சுரண்டல் அப்படின்றதுக்கு எதிராக மிக தீவிரமாக அந்த மக்களோடு இறங்கி பல இன்னல்கள் அனுபவித்து சிறைச்சாலை இன்னும் பல விஷயங்களெல்லாம் சந்தித்தது naam tamilar கட்சி. பாரதிய ஜனதா கட்சி அதோடு சேர்ந்து இருக்கிறதா செய்வது இரண்டு திராவிட கட்சிகள். அதற்கு மாற்று தளத்தில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதை எதிர்க்கிறதா வலுவாக அப்படின்னா இது வரைக்கும் ஒரு போராட்டத்தை எங்கேயும் மறித்து பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பினதா இது வரைக்கும் இல்லை. வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 8 வழிச்சாலை இங்கேருந்து சேலம் வரைக்கும் இருக்கிற இந்த 8 வழிச்சாலையில் திமுகவும் ஆதரிக்குது, அதிமுகவும் ஆதரிக்குது. அதிமுக அரசு அதை வேகப்படுத்தணும்னு நினைக்கிறப்ப திமுக வந்துட்டு எதிர்த்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தது. இப்பொழுது விரைந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு பிரதமருக்கு கோரிக்கை வைக்கிறாங்க.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பரந்தூர் விமான நிலையம் ரெண்டு கட்சியுமே அப்போ ஆதரிக்க தொடங்கி இருக்குது. அதற்கு மாற்றாக வந்து பார்த்திங்கன்னா naam tamilar கட்சி அங்கே இந்த விவசாயம், இந்த மண் அழிந்து விட்டால் சோத்துக்கு என்ன வழி இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை வச்சு அதெல்லாம் அனுமதிக்கவே முடியாதுன்னு பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கிறது. அந்த மக்களோடு சேர்ந்து மக்களாக நின்று இருக்குது naam tamilar கட்சி. பாரதிய ஜனதா கட்சி அந்த மாதிரி இருக்கிறதா அப்படின்னு ஒரு ஒப்பீடு இருக்குது. செய்வதே நடைமுறைப்படுத்துவதே பாரதிய ஜனதா கட்சி. எப்படி இரண்டும் ஒன்றாக முடியும்? ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மக்கள் நல திட்டங்கள் அப்படின்றதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி செய்வதாக சொல்லியிருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு அது தனக்குரியதாக மாற்றிக்கிட்டு இருக்கிற திட்டங்களை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, குறைந்தது 15 ஆண்டுகள் ஒரு பெரிய பலத்தோடு அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. வாஜ்பாய் அவர்கள் இருந்தபோது ஒரு 5 ஆண்டுகள், பிறகு வந்து இப்போ தொடர்ச்சியாக மோடி அவர்கள் 10 ஆண்டு நிறைவு செய்ய இருக்கிறார். 15 ஆண்டு காலம் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வலுத்த செல்வாக்கு, கொழுத்த நிதி, பணம் ஆதாரம், இப்போ ரெண்டுமே இருக்கிறது உங்களுக்கு. ஆக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலமாக பல்வேறு தலைவர்கள் வந்து விட்டு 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 மாறி மாறி, தமிழிசைக்கு அடுத்தது ஒருத்தர், அப்புறம் அதுக்கு அடுத்தது எல்முருகன், அதுக்கு அடுத்தது வந்து இப்போ Annamalai, அதற்கு முன்னாடி பல மூத்த தலைவர்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதை நகர்த்தி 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 வந்து இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆனாலும் மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்கிறதா அப்படின்னா இல்லை. எதை வைத்து இந்த செல்வாக்கு இருக்கிறது செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு பேசுகிறாங்கன்றதும் புரியலை. சரி, ரெண்டும் சரியாக இருக்க முடியுமா அப்படின்னா இல்லை. 2010 ஒரு இன அழிப்பில் இருந்து எழுந்தது. அந்த ரத்தமும் சதையுமாக விழுந்த ஒரு இன அழிப்பிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட பிறகு ஒரு மாற்று அரசியல் சக்தி இந்த மண்ணுக்கு இல்லாமல் போனது எவ்வளவு பெரிய குறை என்பதை ஒட்டி தான் அந்த naam tamilar கட்சி 2010 எழுகுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதனுடைய இந்த குறுகிய காலத்தில் இந்த 14 ஆண்டுகளில் இவ்வளவு வளர்ச்சி படிப்படிப்படியாக வளர்ந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி Annamalai யினுடைய அந்த இதுக்கு வந்து சரியாக வருமா? இப்போ நடைப்பயணம் இன்னும் பொதுக்கூட்டம் எப்படின்ற விடயங்களை ரெண்டாவது நம்ம பேசுவோம். இந்த பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பணம் செல்வாக்கு இருக்கிறது. தொடக்கமே பார்த்தீங்கன்னா இது இப்போ தொடங்கினது. அதுக்கு முன்பாக வந்து ஆதித்தனார் naam tamilar கட்சி காலம்னு ஒன்று அந்த கட்சின்னு தொடங்கி அது முடியாமல் விட்டுட்டவர், அது அப்படியே கிடக்குது. அந்த பேரில் இப்போ திரும்ப ஆரம்பிச்சது 2010. ரெண்டுக்கும் தொடர்பு இல்லை, ஆனால் நோக்கம் ஒன்று அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்பிருந்தே ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு இதுவாக தான் இருந்தது. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு தீனதயாள் உபாத்தியாயா அப்படிங்கிறவர் தான் தொடங்குறாரு ஜனசங்கம் அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிஜேபியினுடைய தாய் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு காலகட்டம் அது வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனுடைய தலைவர் வந்து மர்மமான முறையில் பயணத்தின் போது இறக்கிறார். அப்போ உடன் இருந்தவர் தான் வாஜ்பாய். அதுக்கு பிறகு வந்துட்டு பழைய அந்த கொள்கைகளிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம்னு இருக்கக்கூடிய தீவிரவாத போக்கிலிருந்து ஒரு மிதவாத போக்காக இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் அப்படின்னு அதே தலைவர்கள் தான் அந்த வழி வந்தவர்கள் அப்படியே வந்து தொடங்குறாங்க. ஆர்எஸ்எஸ் ஒரு அரசியல் பிரிவாக இரண்டாவது கட்சியாக இது முன்னெடுக்கப்படுறது தான் பாரதிய ஜனதா கட்சி. ஆக தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுதந்திரத்துக்கு முன்பிருந்து இதனுடைய அடித்தளம் இருந்துக்கிட்டே இருக்குது.
வலுவான கட்டமைப்பு, ஒரு பெரிய இறுக்கமான ஒரு வலைப்பின்னல் ஆர்எஸ்எஸ்னுடைய பின்னணியில் அதிகார மட்டம் ஒரு பக்கம் இருக்குது, பணபலம் ஒரு பெரிய கொழுத்த பண நிதி, இப்படிலாம் பஞ்சம் இல்லாத ஒரு இதை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு எந்த வகையிலும் குறைச்சல் இல்லாத அதே செல்வாக்கு, அதே நிதி ஆதாரம், அதில் தான் அவருடைய நடைப்பயணம் வந்துக்கிட்டு இருக்குது, அதில் தான் அவருடைய ஆள் சேர்ப்புலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Annamalai க்கு சப்போர்ட்டாக யார் அப்படின்னாக்கா டெல்லியிலேருந்து மோடி வருகிறார், அமித்ஷா வருகிறார், இன்னும் பல தலைவர்கள் வருகிறார்கள். இங்கேயும் வந்து சில தலைவர்கள் அவர் பக்கபலமாக இருக்கிறாங்க. இவர்களுடைய பெரிய கூட்டு முயற்சியாக இந்த தலைமை Annamalai யினுடைய இப்போ பாரதிய ஜனதா கட்சி பேசப்படுவதாக சொல்கிறாங்க. இந்த பேசப்படுறது செல்வாக்குன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்கிறது. ஒரு பிரதமர், உள்துறை அமைச்சர், இன்னும் மற்ற அமைச்சர்கள், தமிழ்நாட்டினுடைய மூத்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், கொழுத்த நிதி ஆதாரம், இதெல்லாம் இருக்கிற இந்த கட்டமைப்பு கூட naam tamilar கட்சி வெறுமனே இல்லாமல் ஒரு தாவீதை போல் வெறும் கையோடு நின்றுக்கிட்டு களத்தில் போராடி மக்கள் மத்தியில் பேர் எடுத்துக்கிட்டு இருக்குது. ரெண்டும் சரியாகுமா அப்படின்ற கேள்வி தான் இப்போ நம்ம அந்த விவாதமாக வைக்கிறோம். இந்த பக்கம் கூட்டத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாக்களில் வந்து ஆட்கள் அனுப்பி, வாகனங்கள் அனுப்பி, இவ்வளவு தொகையை கொடுத்து இவ்வளவு கூட்டம் வந்தாகணும் அப்படின்னு பகுதி பகுதியாக பிரித்து ஒப்படைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி பக்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. சமீபத்தில் நடந்துக்கு காசை கொடுத்து அவர் அதை கேட்ட ஆளை கூப்பிட்டுட்டு வரலன்னு வீடு தேடி போய் அடித்தது, அது வழக்கு நடந்ததெல்லாம் இருக்குது பாரதிய ஜனதா கட்சியில். naam tamilar கட்சியில் அந்த மாதிரி இருக்குதானா இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. பணத்தை கொடுத்து கூட்டம் அழைச்சிட்டு வந்த மாதிரி இது வரைக்குமே எங்கேயும் பதிவு இல்லை. அப்படியான வசதி வாய்ப்புகளும் அங்கே இல்லை. ஆனாலும் ஏன் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், மிகப்பெரிய ஒரு மாநாடு, ஒருங்கிணைந்த மாநாடுன்னா இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். சாதாரண ஒரு கூட்டம் அப்படின்னாவே மாநாடு மாதிரி ஒரு 5000 10,000 அப்படின்ற அளவுக்கு வந்து சாதாரணமாகவே வந்து கூடுறாங்க. அவரவர்களோட சொந்த முழைப்பு, அவங்களே பைக்கு, டூ வீலர், பேருந்து, என்னென்ன வாகனம் கிடைக்குதோ அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்களும் வந்து குவிஞ்சிடறாங்க. அது வந்து காரணம் என்ன அங்கே நடக்குது அப்படின்னா, மக்களுக்காக நம்மளுடைய பிரச்சனையை விடாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது naam tamilar கட்சி Seeman. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரு மத்தியில் அதிகாரம் வச்சுக்கிட்டு இருக்குது. ரெண்டு திராவிட கட்சிக்கு மாற்றாக அது இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற ஒரு எண்ணம். இரண்டும் சமமாக முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. நீங்கள் பணம் கொடுத்து ஆளை கூட்டணும், பணம் கொடுத்து கூட்டத்தை காட்டணும், பணம் கொடுத்து மீடியா, அது இல்லாமல் சொல்ல மறந்துட்டேன், மீடியா பவர்னு ஒன்று இருக்குது. இவர்கள் தும்பனா ஒரு பெரிய பிரதானமான செய்தியாக பாரதிய ஜனதா கட்சியில் பேருக்கு சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு மீடியா செல்வாக்கு இல்லை அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அவர்கள் தும்புறது எல்லாமே இப்போ பிரம்மாண்டமான செய்தியாக வந்திருக்குது. அவங்களுடைய எந்த ஒரு கூட்டத்தையும் இது வரைக்கும் காட்டாமல் செய்தி இருட்டடிப்பு செய்ததே கிடையாது, முடியாது. அது உடனே நெருக்கடி டெல்லியிலேருந்து வந்ததுன்னா வேறு மாதிரி வரும் அவங்களுடைய நெருக்கடிகள்லாம் ரெய்டுன்ற பேரில். ஆக அந்த மாதிரி இருக்கவே முடியாது. ஆனால் naam tamilar கட்சின்னா எப்போது அந்த அளவுக்கு காட்டியிருக்காங்கன்னா மீடியா பலம் சுத்தமாக இல்லை. சமூக வலைத்தளங்களும் அதில் இருக்கக்கூடிய இளம் தமிழர், நம்ம தமிழர்கள், தமிழ் இளைஞர்களும் இளைஞர்களும் தம்பிகளும் தங்கைகளும் சொல்லலாம். அவருடைய சுய உழைப்பு, சுய பலம், இதை மட்டுமே வச்சு இந்த கட்சி எந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது இங்கே. இப்போ இந்த ரெண்டையும் ஒப்பிடுறது வந்து எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அரசியல் ஆய்வாளர்கள்னு சில பேர் பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கு என்னுடைய ஒரு கேள்வி, எப்படி இருந்தாலும் ரெண்டு சமமாக இருக்குது இல்லை, ரெண்டு செல்வாக்கு வந்துகிட்டு இருக்குல்ல, நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு ஒருத்தர் விவாதிக்கும் போது சொன்னார். ரெண்டும் சமமாக இருக்கணும் எப்படி? இந்த பக்கம் வர்றது என்னென்னா, வர்றவங்க அந்த கூட்டம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டத்துக்கு காசு கொடுத்து அங்கே போயிட்டு இருக்கிறாங்க மக்கள். இப்போ தேர்தல் நெருங்கிட்டோன்னே இது ஒரு 100 நாள் வேலை திட்டம் மாதிரி வந்து மாறிடும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குன்னே இருந்துட்டு இருப்பாங்க. மொத்தமே பேக்கேஜை போய் பேசிட்டாக்கா இந்த இடத்துலேருந்து 500 பேர், இந்த இடத்துலேருந்து 500 பேர் வரும், மொத்தம் இந்த ஒரு சராசரி இவ்வளோ கூட்டத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த தேர்தல் வந்தும்போது தான் யார் கட்சி மீது விசுவாசம் இருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும். இந்த விஐபி கட்சியினுடைய பிரபலமான நபர்களுடைய மனைவி துணைவி யாருமே வந்து வீதிக்கு வரமாட்டாங்க. இந்த உழைக்கும் மக்கள் தான் கட்சிக்கு பின்னாடி உறுப்பினர்களை கொடி பிடிச்சிட்டு போவாங்க. காரணம் வந்து அவங்களுடைய வறுமையை பயன்படுத்தி காசுக்காக அவர்களை அழைச்சி செஞ்சு கூட்டத்தை காட்டுறது. எல்லா இடத்துலையும் பாருங்கள், அவங்க தான் இருப்பாங்க. அப்போ இந்த போக்கில் தான் பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆள் சேர்ப்பு வேலையை வந்து செய்துட்டு இருக்குது. அதை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. அவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, ஊடக பலம் இருக்கிறது, அதை தாண்டி தனிநபர்களுடைய செல்வாக்கும் அங்கே இருக்குது. ஒரு ஒற்றை மனிதனுக்கு பின்பாக பல தலைவர்களுடைய கைகோர்ப்பு அங்கே இருக்குது. ஆனால் naam tamilar கட்சியில் அப்படி இல்லை. ஒற்றை Seeman அவருடைய குரல் தொண்டை தண்ணி வற்றி போகிற அளவுக்கு கத்தணும், அதற்கு ஊடாக ஓடி ஓடி வேலை செய்யக்கூடிய அந்த தம்பிகளும் தங்கைகளும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப சாதாரண விஷயம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு சதவீதம் மிக பிரம்மாண்டமான அளவில் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. சமீபத்தில் கூட குமுதம் எடுத்த அந்த கருத்து கணிப்பு சர்வே வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து சில தொகுதிகளை பார்த்தாக்கா மூன்றாவது இடத்துல அதிமுகவை நெருங்கி இருக்கிறது. முதல் இடத்துல திமுக, ரெண்டாவது இடத்துல அதிமுக, மூன்றாவது இடத்துல naam tamilar கட்சின்றப்ப நெருங்கி தான் இருக்குது வித்தியாசம். ஏன் அதிமுக ஒரு பின்னடைவு இருக்குது, அந்த பெரிய அளவில் செல்வாக்கு திமுக மீது ஒரு பெரிய அதிருப்தி, இந்த பக்கத்துக்கு ஒரு செல்வாக்கு இல்லாமல் போச்சு அதிமுகவுக்கு அப்படின்னா அதில் செதஞ்சிருக்கு, உடஞ்சிருக்கு. இன்ன வரைக்கும் அதில் பார்த்தீங்கன்னா தினகரன் ஒரு பக்கம், sasikala ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம்னு இருக்கிற அந்த 100 ஓட்டு வச்சுருந்தாங்கன்னா அதில் 4ஆக பிரிஞ்சு நிற்குது. அதில் சிலருக்கு கூட குறைய இருக்கலாம் அந்த 4 தலைவர்களுக்குள்ளாக. ஆக அதிமுக ஓட்டு சிதைந்த ஓட்டாக இருப்பதாக அந்த செல்வாக்கு. தேர்தலுக்கு முன்பாக ஒரு உடன்படிக்கை வந்து ஒன்றாக நிற்க தொடங்கினாங்கன்னா திமுகவினுடைய செல்வாக்கு அதில் பாதாளம் தான் அது. இந்த சர்வேக்குள்ளார பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சி சில இடங்களில் தீவிரமாக வேலை செய்தால் தொகுதிகளை கைப்பற்ற முடியுன்ற மாதிரி இருக்குது நிலைமை. இப்போ இந்த நிலைப்பாடு எப்படி வருதுன்னா மக்களுடைய ஆதரவு, முழுக்க முழுக்க இளைஞருடைய ஆதரவு.
இந்த இளைஞருடைய செல்வாக்கை திசை திருப்பதற்காக தான் இப்போ vijay இறக்கப்படுறதா சொல்கிறாங்க. ஆனால் naam tamilar கட்சியை நம்பி வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த மாதிரி போகிறவங்கள அதனுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு ஏன் என்பதை புரிந்து கொண்டு இந்த களத்தில் நிற்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. எதுக்கு இதெல்லாம் நான் சுருக்கமாக சொல்ல வரேன்னா, சமீபமாக 2-3 நாட்களாக சில ஊடகங்களை கவனிக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி Annamalai யும் சீமானும் ஒன்றாக இருக்கிறார்கள், இருவருக்கும் செல்வாக்கு வருகிறது, இருவருக்கும் மக்கள் ஆதரவு இருக்கிறது, இருவரையும் வரவேற்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சேர்த்து சேர்த்து ஒரு ஒப்பீடை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் விமர்சனம் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்கல்ல சில பேர், தேர்தலின் போது இப்படியாக நிறைய பேர் வந்துட்டு ஊருக்கு ஊர் இந்த உடுக்கடிக்கிற வேலையெல்லாம் செய்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சில பேர் இப்போ பேச தொடர்ந்து நான் கவனிச்சுட்டு இருக்கிறப்ப தான் எப்படி இரண்டும் ஒன்றாகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான செல்வாக்கு, நிதி ஆதாரம், கொழுத்த பணம், பெரும் தலைவர்களுடைய சப்போர்ட் இருக்குது. Annamalai க்கு வந்து மோடி வருகிறார், அமித்ஷா வருகிறார், இன்னும் மற்றவங்க வருகிறாங்க, இப்படிலாம் இருக்குது. ஊடக பலம் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்குது. மக்களை சேர்க்கறதுக்கு பெரிய அளவில் பணம், நிதி நெருக்கடியெலாம் அவங்களுக்கு கிடையாது. அதுக்கு நேர்மாறாக யாருமே இல்லாத வெறும் கடின உழைப்பை மட்டுமே வச்சிருக்கிற இந்த கட்சி எப்படி ரெண்டும் ஒன்றாகும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. பொது வெளியில் உங்ககிட்ட வைக்கிறேன். விமர்சனம் பண்ண இந்த மக்களுக்கானவர்கள் யார், இந்த மண்ணுக்கானவர்கள் யார், கனிம வள கொள்ளையை தடுக்க முடியாத கட்சி எந்தெந்த கட்சி, ஏன் தடுக்க முடியாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க? கை கெட்டின தூரத்தில் இருக்கிற கேரளாவினுடைய மலை வளங்களும் நீர் வளங்களும் மணல் வளங்களும் அப்படியே இருக்கும்போது தமிழ்நாட்டினுடைய இந்த வளங்கள் மட்டும் ஏன் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்குது? அதுக்கு கூட்டாக யார் யார் இருக்கிறார்கள், யார் மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து எதிர்த்து களத்தில் நிற்பது, இதெல்லாம் வந்து பார்க்க தொடங்குறாங்க. இந்த அரசியல் இன்று சிறியதாக இருக்கிறது, நாளை பெரியதாக மாறும். ஏற்கனவே 2010லேருந்து கவனிச்சுட்டு இருக்கும்போது படிப்படிப்படியாக வந்து 7% நெருங்கி இருக்கிறது. இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை இந்த பக்கத்தில் 19% வாக்குகள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் சில பகுதிகளில் 20% நெருங்கி இருக்கிறது. சராசரியாக வரக்கூடிய தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா 15% குறையாமல் இருப்பார்கள். இது மிகப்பெரிய அபார வளர்ச்சி, அரசியல் களத்தில் இது பெரிய அபார வளர்ச்சி நாம் தமிழருக்கு அப்படின்னு தெரிய வருகிறது. இதை பற்றி நம்ம திரும்பவும் நிறைய தகவலோடு விவாதிப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.